பேராண்டி படத்திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் என்னோட அண்ணன், எங்கள் இனத்தலைவன், எங்கள் தமிழ் மக்களின் தலைவன். இரண்டாவது என்னென்னா, நாங்கள்லாம் வந்து ஒரு உயிர் மூச்சாக நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிற எங்கள் அண்ணன் அவர் வந்திருக்கிறதுனால என்ன பேசுறதுனே எனக்கு தெரியல. மிகவும் ரொம்ப மிகவும் சிறப்பாக இந்த படம் இருக்கணும் மட்டும் எனக்கு நல்லபடியாக ஆணித்தனமாக இருக்கின்றது. அண்ணன் அவர்களை வந்து என்னோட முதல் பையன் வந்து பிரசவத்துக்கு முதல் நாள் அண்ணாவை வந்து ஈரோட்டில் ஒரு கூட்டத்தில் சந்தித்தேன். அப்போ பிரசவத்தை டைம்லேயே நான் போனேன். ஆனால் அண்ணனை பார்த்து வயிற்றுக்குள்ளே தான் இருந்தான். இன்னைக்கு வரைக்கும் அவரோட வழியிலேயே தான் அவன் போயிட்டுருக்கான். லண்டனில் அவன் படிச்சுக்கிட்டு இருக்கான். பார்லிமெண்ட்டில் அமித்ஷா அவர்களோட பேச்சை எதிர்த்து லண்டனில் ஒரு மாணவன் வந்து போராடிட்டு இருந்தான்னு சொல்லிட்டு நியூஸ் வந்தது. அதில் வந்து என் பையன்தான் அவன். ஏன்னா அண்ணனோட வழியிலேயே தான் இன்று வரை அண்ணன் வழியிலேயே தான் அவன் வந்துக்கிட்டு இருக்கான். எங்கள் எல்லாருமே அதனால் என்னோட தலைவன், என்னோட அண்ணன் எல்லாரும் வந்திருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமாக, இதுக்கு மேலே வரவேற்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த படம் ரொம்ப சிறப்பு மிக்கதாக அமையும் என்று நான் வணங்கும் இறைவனை நான் வணங்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அரவிந்த் அண்ணனுக்கும் எனக்கு வாய்ப்பளித்த டைரக்டர் தங்கமணி சார் அவர்களுக்கும் முனைவர் அண்ணன் பேர் சொல்கிற கூட எனக்கு வயசு கிடையாது, தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நாமெல்லாம் ஒரே மண்ணில் தான் பிறந்தோம், ஒரே மண்ணில் தான் வளர்ந்தோம். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. ஒரே மண்ணில் பிறந்தோம், ஒரே மண்ணில் வளர்ந்தோம். ஆனால் நாமெல்லாம் ஒன்றா அப்படின்னு பார்த்தா அது ஒன்றும் ஆகாது. இதை தான் சார் சொல்ல வந்தார், இதை தான் சார் சொல்லியிருக்காரு. தம்பி, இந்த எவெல்லாம் பெரிய வஞ்சனம்ன்றான்னா அவனுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு இந்த படத்து மூலிமா ஒரு விஷயம் சொல்லணும்டா அப்படின்னு அப்போ சார் சொன்னார். சார் சொல்லி சுச்சுவேஷன் சொல்லி என்னைய பாட்டு எழுத சொன்னார். அதுக்கேற்ப மாதிரி நான் எழுதியிருக்கிறேன். கண்டிப்பாக படம் பெட்டராக வந்திருக்கு, சாங் அருமையாக வந்திருக்கு. நீங்கள் எல்லாருமே அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர் வழியில் வந்து ஒரு சில அவரை பற்றி படம் எடுக்கணும்னா 1000 படத்துக்கு மேலே சொல்லலாம். அதில் ஒரு சின்ன ஒரு க்ளூ தான் இந்த படம். ஸோ மீதியெல்லாம் நான் ஓப்பனாக சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை காண வந்திருக்கும், இந்த இசை வெளியீட்டு நிகழ்ச்சியை காண வந்திருக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும், இந்த படத்தின் தயாரிப்பாளர் திரு மதிப்புமிக்க கதாசிரியர் கேஜி தங்கமணி சார் அவர்களை இந்த மேடையிலே கௌரவிக்கும் அளவிற்கு எனக்கு வயது இல்லாவிட்டாலும் அவரை நான் மனதார கௌரவிக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த இசை வெளியீட்டு விழாவில் வந்திருக்கக்கூடிய நமது பேராண்டி படத்தின் நாயகர் அரவிந்த் சார் அவர்களை வருக வருகென இருகரம் குப்பி வரவேற்கிறேன்.
மேலும் இந்த திரைப்படத்தின் பேராண்டி என்கிற திரைப்படத்தை எடுத்தாலே பேராண்டி என்ற சொல்லுக்கே பெரிய அர்த்தம் இருக்கும். அது ஒரு பாசமிக ஒரு வார்த்தை. அப்படிப்பட்ட இந்த பேராண்டி படத்திற்காக இந்த இசை வெளியீட்டு விழாவிற்காக வந்திருக்கக்கூடிய மிகவும் பழமை வாய்ந்த படங்களெல்லாம் பார்த்திருக்கிறோம். அவர்கள் பேரை வந்து எனக்கு சொல்ல பெருமையாக இருக்குது. லதா மேடம் அவர்களை இந்த மேடையில் காணுவதற்கு நான் மிகவும் கொடுத்து வைத்திருக்கணும். மேற்கொண்டு இந்த இசை வெளியீட்டு விழாவில் அண்ணன் எழுச்சி தமிழர் கௌரவமாக சொல்லுவாங்க. அவர் பேர்லாம் நான் சொல்ல தான் வந்து பிறந்திருக்கிறேன். நான் சொல்லலாம், சொல்ல மாட்டேன்னா சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் பேரை சொல்ல தான் நான் பிறந்திருக்கேன். எந்த தலைமையகத்திலும் சரி, எந்த இடத்துலையும் சரி, அஞ்சா சிங்கம், அடிமையாகாத ஒரு கலைஞர், எழுச்சி தமிழர், புரட்சியாளர் என்று சொல்லக்கூடிய காலரை தூக்கிட்டு சொல்கிறேன். எங்கள் அண்ணன் திருமா அவர்களை வணங்கி வரவேற்கிறேன். மேலும் இந்த இசை வெளியீட்டு விழாவில் வந்திருக்கக்கூடிய நிறைய படத்தில் பார்த்துருக்கேன். வில்லன்னா இப்படி தான் இருப்பாங்களா அப்படின்னு நினைப்பேன். ஆனால் அந்த ஆக்ஷன் எப்படி வரும்னு எனக்கு தெரியாது. நான் ஒரு கவிப்பிரியன், அவ்வளோதான். ஆனால் அவர் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது நேரில் அது அப்படியே இங்கே ஜெராக்ஸாக அப்படியே உட்காந்துருக்கு. அண்ணன் கராத்தே ராஜா அவர்களை இந்த மேடையிலே கௌரவித்து வரவேற்கிறேன். என்னுடைய சிறிய வேண்டுகோள், நான் ஒரு தீச்சுடர் நிருபர், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன். எனக்கு படிப்பு கம்மி தான், 10 தான், அதை தாண்ட முடியல. இருந்தும் ஒரு கவிப்பிரியனாக இருந்து சின்ன சின்ன கவிதைகளை எழுதி ஊரில் வந்து மக்களுக்கு கொடுத்துட்டு இருப்பேன். அந்த நேரத்தில் என் நண்பர் அருள்தாஸ் வந்து சொன்னார், இந்த பேராண்டி படத்துக்கு ஒரு பாட்டு எழுதுங்களான்னு கேட்டாப்புல. அப்புறம் யார் டைரக்டர்னு கேட்டேன். அதிகமாக பேச நினச்சிக்காதீங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அப்புறம் கேஜி தங்கமணி சார் அவர்கள் வந்து, ஏழ்மையாக இருந்தாலும் பரவாயில்ல, பொருள் படம் இருக்கணும், நம்ம சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னார். சுச்சுவேஷன் சொன்னார். அந்த சுச்சுவேஷன் தகுந்த பாடல் தான் நிலவை பிடிக்க ஆசைப்பட்டேன் ராசாத்தி, என் நெஞ்சமெல்லாம் நீதானீர் ராசாத்தி என்ற பாடலை எழுதிய கதாசிரியர் சிவலிங்கம் ஆகிய நான் இங்கே என்னுடைய டைரக்டர் மற்றும் எங்களுடைய எழுச்சி தமிழர் லதா மேடம், நான் சால்வு அதிகமாக வாங்கிட்டு வரல, தப்பாக எடுத்துக்காதீங்க. நாலே நாள் தான் வாங்கிட்டு வந்தேன். அந்த 4 பேர்த்து மட்டும் கௌரவிச்சிடறேன், எல்லாத்தையும் கௌரவிச்ச மாதிரி நினச்சிக்கங்க.
அனைவருக்கும் வணக்கம். பேராண்டி இந்த படத்துக்கு இசையமைக்க வாய்ப்பளித்த டைரக்டர் சாருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்திரிகை மீடியா நண்பர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் அண்ணன் எனக்கு சால்வை போடும்போது எனக்கு ஒரு தெம்பு கொடுத்தாரு. பாடல் நல்லா இருக்குன்னு சொன்னார். அது ரொம்ப எனக்கு இசையை அமைக்கும் போது கூட அந்த நான் ஒரு ஆனந்தம் எனக்கு. அவர் எனக்கு அதாவது போட்ட உடனே அது சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவருக்கு எனது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா லதா அம்மாவுக்கு, எனக்கு மேடத்துக்கு எனக்கு வணக்கத்தை தெரியும். மேடையில் எங்கள் வாழ்த்த வந்திருக்க அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் இன்னும் ஒரு சந்தோஷம் என்னன்னா, இந்த படத்துக்கு ஆச்சி மனோரமா வந்து என்னோடய கம்போசிங்கில் பாடின கடைசி பாடல், அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பாட்டை வந்து நீங்கள் எல்லாருமே, இது வந்து லைவ், இப்போ மாதிரி ஏஐயில் பண்ணி அதெல்லாம் பண்ணல, லைவாக பண்ணியிருக்கோம். இந்த பாட்டை நீங்கள் கேட்டிங்கன்னா எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். நல்ல பாட்டு வரும், எங்களுக்கு ஊக்கம் கொடுத்த மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் மீடியாலாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நல்ல பாடலை வாழ வச்சிங்கன்னா ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
இந்த விழாவுக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும், இந்த பட விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் தலைவர் அண்ணன் அவர்களுக்கு என் மனம் நிறைந்த அன்பு நிறைந்த வணக்கம். அனைவருக்கும் நன்றி. வருக வருகவென உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த பேராண்டி திரைப்பட இசை வெளியீட்டு விழா நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பேராண்டி திரைப்படத்தில் முறைமாமன் கதாபாத்திரத்தில் படம் முழுக்க நடித்திருக்கிறேன். இயக்குனர் கொடுத்த அந்த வாய்ப்புக்கு இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் என் மனம் நிறைந்த நன்றியை இந்த மேடையில் சொல்லிக் கொள்கிறேன். நீங்கள் அனைவரும் பேராண்டி திரைப்படத்தை பெரிய திரையரங்கில் சென்று பார்த்து மிகப்பெரிய சப்போர்ட் செய்து பேராண்டி திரைப்படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.